வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இப்போ ஐயா கிட்ட வந்து நம்ம வந்து ஜோதிடம் சார்ந்த கேள்விகளை நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். அடுத்து முயற்சிங்கிற ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்க போகிறோம். ஐயா, இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகருக்கு வந்து முயற்சிங்கிற ஒரு விஷயம் வந்து தடையா இருக்கு, உங்களுக்கு மூன்றாம் பாவம்ங்கிறது சரியில்லை, தடையா இருக்கு அப்படின்ற பொழுது நீங்கள் எதையும் முயற்சி பண்ணாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு நம்ம சொல்றது வழக்கம் உண்டு. அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்குமே அவன் முயற்சி எடுத்தாதான் வந்து அவனால அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அந்த முயற்சியே வந்து அவருக்கு தடையா இருக்குன்னும் போது அவர் அந்த வாழ்க்கையில எப்படி அவரோட விஷயங்களை வந்து எதிர்கொள்வாரு?
இது நம்ம ஏஎல்பியில் சொல்கிற விஷயம். ஏன்னா இந்த முயற்சிங்கிறது இது எது முயற்சின்னே இவங்க தெரியலை, அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. நீ எதை சொல்கிற முயற்சியே அதுவே தடையாக இருக்கும்போது நான் எதை போய் சொல்கிறது? எதை தொட்டாலும் எனக்கு துலங்கலம்பாங்கல்ல.
ம்.
நான் எல்லாமும் சார் அப்ளிகேஷன் போட்டேன் சார், எனக்கு வேலை கிடைக்கல சார், நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் சார், எனக்கு வேலை கிடைக்கல சார், நான் என்னென்னமோ அதாவது என்ன ரியல் லைஃப்பில் வந்து நம்ம வந்து இந்த அட்சயலக்கண பத்தி ஜோதிடத்தில் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து திருமணத்திற்கு ஒரு ஒரு விஷயம் பேசுகிறாங்க, பார்க்குறாங்க. இப்போ அதுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் போய் பொண்ணோடு பார்க்கணும், மாப்பிளோடு பார்க்கணும், ஒரு ஜாதகத்தை கொடுக்கணும், பேசணும், போகணும், வரணும்.
ம்.
ஆனால் இதுக்கு நீங்கள் ஒரு வேலைக்குன்னு வச்சுங்களேன் முயற்சி பண்ணுறது, நான் ஒரு அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க.
ம்.
ஆனால் எனக்கு நீங்கள் இந்த வேலை தான் வேணும், இப்படி தான் வேலை வேணும், நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் வேலைக்கு போய் அந்த முயற்சி பண்ணிங்கன்னா அங்கே தோற்று போயிடுவீங்க.
கண்டிப்பா.
இப்போ அதேமாதிரி நான் படிப்பேன்னு வச்சுங்களேன், நான் இல்லை இல்லை நான் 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 படிக்கிறது நான் இப்படி தான் படிப்பேன் அப்படி தான் படிப்பேன்னா இப்படியெல்லாம் படிக்கிறாங்கல்ல, அந்த என்னுடைய இலக்கோ என்னுடைய குறிக்கோளையோ என்னுடைய இடம்னு ஒன்று இருக்குல்ல, என்னோடய அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, என்னோடய சாதனைன்னு இருக்குல்ல, அந்த இடத்த நான் போய் சேர்றேனான்னு கேட்டால் அங்கே ஒரு கேள்விக்குறி தான்.
ம். கண்டிப்பா.
நான் எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு விஷயந்தான், ஒன்று படிப்புக்காகவும் ஒன்று வேலைக்காகவும் நீ முயற்சி பண்ணாத. நான் ஒரு இடம் வாங்கணும், நல்லா முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷம், பரவ பரவாயில்லையே பண்ணுங்கள். நான் ஒரு குழந்தை பற்றுக்கணும், ஒரு முயற்சி பண்ணுங்கள், சந்தோஷம் முயற்சி. நான் ஒரு ஒரு பெரிய ஒரு எனக்கு பாரம்பரியமான ஒரு இடம் வீடு ஒன்று இருக்குது, அந்த வீடு வாங்கணும், சந்தோஷம். நான் கொஞ்சம் கடன் வாங்கணும், வாங்குங்க, சந்தோஷம். எனக்கு திருமணத்துக்கான இதுமாரி ஒரு கல்யாணம் ஒருத்தருக்கு இவருக்கு இவருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், பண்ணி வைக்கணும், ரொம்ப சந்தோஷம். அது ஒரு முயற்சி. இல்லை இல்லை இந்த முயற்சி என்னென்னா சில நேரங்களில் தேவையான முயற்சி, தேவையில்லாத முயற்சி. ஆனால் நம்ம எது தேவை எது தேவையில்லை நம்ம யார் முடிவு பண்ணுறது? ஜாதகம் முடிவு பண்ணும் பாருங்கள், அதுதான் கோவம்.
கண்டிப்பா.
இப்போ உதாரணத்திற்கு ஒரு கீழே ஒரு மூட்டை இருக்குது, அந்த மூட்டையை நான் இப்போ அவங்கள்ட்ட நீங்கள் தலையில் தூக்கி விட்றேன்னு வச்சுங்களேன். இவர் என்ன சொல்கிறாரு, இப்போ இந்த மூட்டையை தூக்கி விடு அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன பண்ணுறேன், நான் ஒரு சின்னதாக நானும் முயற்சி பண்ணுறேன், அவரும் முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தூக்கி வைக்க சொன்னால் நான் தலையில் தூக்கி வைக்கிறேன். நான் தூக்குனது பிறகு தான் எனக்கு இடுப்பு வலிக்குது.
ம்.
தூக்கி வைக்கிறது நல்ல விஷயம் தானே, ஒருத்தர் ஒரு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறது நல்லது தானே. ஆனால் அதே உதவி எனக்கு ஓத்திரியமாக போகுது. அப்போ எது தேவையான முயற்சி, எது தேவையில்லாத முயற்சி? அப்போ இதை நம்ம புரிஞ்சு ஒரு ரெண்டாக பிரித்து பார்க்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போ இங்கே பாருங்கள், ஒரு ஒரு சில விஷயங்கள் எனக்கு இது வேண்டாம்ப்பா, இந்த விஷயம் எனக்கு வேணும். இப்போ நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதாரணமாக ஒரு கோவிலில் நிறைய பேர் என்ன கோவில் கட்டுவாங்க.
ஆமா.
பரவாயில்லைங்க, நல்ல விஷயங்க. ஆனால் கோவில் கட்டி முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்தன்னைக்கு சண்டை வந்துடும். பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போக மாட்டார்.
கண்டிப்பா.
நல்ல முயற்சி பண்ணி நல்ல விஷயம் பண்ணியிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் நல்லாவும் இருக்காது. அப்போ எந்த முயற்சி நல்லது, எந்த முயற்சி கெட்டதுன்னா ஒரு செயல் முடிவு பெறும்போது தான் அந்த முயற்சியோட முடிவு தெரியும். அப்போ நான் ரெண்டு விஷயம், நீங்கள் எந்த செயல்களாக இருந்தாலும் அந்த கவனத்தோடு செயல்பட்டால் தான் அந்த முயற்சிகள் நல்லதாக இருக்கும். ஒரு சில விஷயம் கவனத்தில் நீங்கள் தயவு செய்து இப்போ ஒன்றும் அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க வேலைக்கு.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு எனக்கு எப்போ வேலை கொடுப்பீங்க, நீங்கள் என்ன வேலை கொடுப்பீங்க, நீங்கள் எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க, இப்படி இப்படியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்ணுவார், இவன் என்னடா வரும்போது முடி இவ்வளோ கேள்வி கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு இதை விட வேறு யாராச்சும் ஒருத்தர் டிக் பண்ணிட்டு போடுவாங்க.
நல்ல கரெக்ட்.
அதை விட்டு இல்லை இல்லை நம்ம சில நேரத்தில் முயற்சிகள் வந்து நமக்கு பலகீனம் தான், பலம் கிடையாது. ஆனால் தேவையான முயற்சியை தேவையில்லாத முயற்சியை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு தேவையான முயற்சியை முயற்சியாக இருந்துச்சுன்னா அது நம்ம எந்த வகையிலையும் அதில் பாதிப்பு இல்லை. இப்போ புது பைக் வாங்கலாம், பழைய பைக் வாங்கலாம். புது பைக் வாங்கினா என்ன, பழைய பைக் வாங்கணும். நான் முயற்சி பண்ணுற பைக் வாங்கணும், அது எந்த பைக் வாங்கணும், அது எப்படி வாங்கணும், அதனால் என்ன பயன் இருக்குது.
ம்.
ஒரு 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 லட்சத்துக்கு பைக் வாங்கலாம், ஐம்பதாயிரத்துக்கு பைக் வாங்கலாம். இது முயற்சி தானே. நான் ஒரு புதுசாக பைக் வாங்குறது ஒரு முயற்சி.
கண்டிப்பா.
ஆனால் நான் ஒரு லட்சத்தை பைக் வாங்கணும்னு நினைக்கிறது தானே தப்புன்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பா.
அது ஐம்பதாயிரத்து வாங்கியிருக்கலாம்ல. அந்த மாதிரி தான் அந்த முயற்சிங்கிறதுக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக படிக்கிற இடத்துல நீங்கள் எங்கெங்கெல்லாம் நம்ம முயற்சி பண்ணோம்லோ அங்கெல்லாம் நம்ம அதீதமான முயற்சியை நமக்கு அதீதமான சங்கடங்களையும் சிரமங்களையும் கொடுக்கும். அது கவனத்தில் எடுத்துடணும். ரெண்டு இடத்துல நம்ம கவனம், ஒன்று படிக்கிற இடம், ஒன்று வேலை பார்க்குற இடம். இதில் அதிகமாக முயற்சி பண்ணால் நீங்கள் நல்லா வேலை பார்க்குற இடத்துல நல்லா வேலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு வகையாக நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேலைக்கு நாலு வேலை சேர்த்து கொடுப்பாங்க, நாலு வேலைக்கு இன்னும் அஞ்சு வேலை சேர்த்து கொடுப்பாங்க.
ஆமா. கண்டிப்பா.
அது ரொம்ப கூடுதல் கஷ்டத்தை கொடுக்கும். நம்ம முயற்சி எவ்வளோ தூரம் நம்ம வேகமாக செய்ய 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 இன்னும் வேகமாக தான் இருக்கும். அது நல்லது தான். ஆனால் வந்து அது முடியும் போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருந்து நம்ம அதை பதிவு பண்ணணும். அதுதான் நான் சொல்கிறது.
கண்டிப்பா.
தேவையான முயற்சி தேவையில்லாத முயற்சி அவரவர் நிலைகளை பொறுத்தது. மூணாம் அதிபதி எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் முடிவு பண்ணணும். நான் உங்க ஜாதகத்தில் முயற்சி நல்லா இருந்துச்சுன்னா முயற்சி பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
முயற்சி நல்லா இடத்துல இல்லை, கிரகம் நல்லா இல்லைன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணாதீங்க அப்படின்னு நாங்கள் முடிச்சிருவோம். ஒன்றும் இல்லை, மிதுன லக்கணம், மூணாம் அதிபதி சூரியன் எட்டில் இருக்குது, அரசியல் என்ன தோற்று போவார்.
ம்.
அது முறை மூணுங்கிறது முயற்சி. மூ லக்னாதிபதி எட்டில் இருக்கிறது அரசியல், ஏஎல்பிக்கு எட்டில் இருந்துச்சு, முடிஞ்சு போச்சு. அரசியல் அஸ்தமனம் முடிஞ்சு போச்சு, பத்து வருஷம் அதோட்டு முடிஞ்சு, அவ்வளோதான் விஷயம். அப்போ எல்லாத்துக்கும் முயற்சி இருக்கும். அந்த முயற்சி வெற்றியாக தோல்வியாங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்தது. அது நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா தேவையான முயற்சிகள் ஜெயிக்கும். நல்ல இடத்துல இல்லைன்னா தேவையில்லாத முயற்சி பண்ணி விரய பொருளும் காலமும் விரயமாகும் அப்படிங்கிறத ஜாதகம் சொல்ல முடியும்.
இந்த பதில் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த முயற்சினா என்னன்னே தெரியாம இருக்கிறவங்களுக்கு வந்து முதல்ல இதை பகுத்து பார்க்கணுங்கிற ஒரு விஷயம் தெளிவா புரியும். எது சரியான முயற்சி, எது தேவையில்லாத முயற்சி அப்படிங்கிறது.
இல்லை, அதுதான் நம்ம ஜோதிடம் படிங்கன்னே சொல்கிறதுக்கு காரணம். இப்போ ஜோதிடம் படித்தா ஓரளவுக்கு நான் என்ன சொல்கிறேன், நம்ம அப்படியே வந்து கிரகங்களையோ நட்சத்திரங்களையோ நம்மளே மாற்றணுங்கிறதும் பெரிய சந்தோஷம்தான். அப்படியெல்லாம் மாற்ற நம்ம எல்லாரும் கடவுளாக மாறி இருக்கலாம். அப்படியெல்லாம் மாற்ற முடியாது. முயற்சி பண்ணியிருக்கோம் எல்லாருமே. எல்லாருக்குமே இது இது கூட ஒரு முயற்சி தான்.
கண்டிப்பா.
நம்ம பேசுறது கூட முயற்சி தான். யாருக்காவது புரிய வைக்கிறதும் ஒரு முயற்சி தான்.
கண்டிப்பா.
இது எங்கேயாச்சும் புரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அது வந்து ஏன்னா இந்த ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறதுக்கு ஒவ்வொரு தடவையும் நான் ஜோதிடம் பாருங்க அப்படின்னா அது தனிப்பட்ட ஒரு வகை. இப்போ ஒரு நாள் ஒரு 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 வேளை ச ஒரு அமிர்தம் கிடைக்குதுன்னா சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் அமிர்தம் கிடைக்குதுன்னா அது வந்து அது என்ன வேண்டாம்னா சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஆனால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறது தான் அதுக்கு அதுவும் சொல்லி வச்சுருக்காங்க இயற்கையில். அதை விட்டு ஓரளவுக்கு நம்ம வந்து அந்த சந்தோஷத்தையும் ஓரளவுக்கு அந்த உணர்தலையும் புரிதலையும் அந்த ஜோதிடம் கொடுக்குது. அந்த முயற்சினாலே அதுதான் எல்லார்ட்டையும் சொல்லுவோம், ஐயோ ரொம்ப அவசரப்பட்டு வேகம் ஓடாதையா, பொறுமையாக நின்றுங்க.
ம்.
அது தேவையில்லாத முயற்சியாக இருந்துச்சுன்னா அது போய் ரொம்ப தூரமாக ஒரு மாடியிலேருந்து விழுந்தால் குதிச்சிடலாம், தப்பிச்சுக்கலாம். பத்தாவது மாடியிலேருந்து குதித்தா நூறாவது மாடியிலேருந்து குதிச்சா அதுமாரி இந்த முயற்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா.
இடத்துக்கு பொருள் மாறுபடும் அப்படிங்கிறது தான் முயற்சி.
ரொம்ப நன்றி ஐயா. இந்த முயற்சி சார்ந்த கேள்விக்கான உங்களுடைய விடை ரொம்ப அற்புதமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நன்றி, ரொம்ப சந்தோஷம்.